Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு போலி பத்திரத்தையோ இல்லை வந்து நமக்கு விற்ற ஒரு மூலப்பத்திரத்தை வச்சோ வந்து ஒரு பேங்க்கில் வந்து லோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா, ஸோ நம்ம இடத்துக்கு வந்து அவங்க பேங்க்காரங்க வந்துருவாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து இந்த இடத்த வந்து ஒருத்தருக்கு பேரில் விற்றுட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு மூலப்பத்திரம் இருந்திருக்கும். அந்த மூலப்பத்திரத்தை அவங்களே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து பட்டா மாறுதல் செய்யாதனால அந்த பட்டா அவங்க பேர்லேயே இருக்கிறத வச்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து அவர் வந்து ஒரு பேங்க்கில் லோன் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பேங்க்காரங்க வந்து EC போட்டு பார்க்காமையே வந்து லோன் கொடுத்துருப்பாங்களா அப்படிங்கிறதான் வந்து இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா வந்து EC போட்டு பார்த்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க பேரில் வந்து அந்த லோன் இதே வந்திருக்காது. ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து EC இல்லாமல் அவங்க லோன் கொடுத்தது அவங்களோட தப்பு தானே தவிர நம்ம இது கிடையாது. நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த லேண்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அதை முறைப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து ஒரு ரெண்டு சாட்சியம் முன்னாடி, சார் பதிவாளர் முன்னாடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம். இப்போ வந்து அது நம்மளோட இடம். ஸோ இப்போ பட்டா மாறுதல் வேணால் நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் இருக்கலாம். பட்டா மாறுதல் பண்ணுறது இப்போ ரொம்பவே சில சுலபமாக போச்சு. நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்லைன்லேயே வந்து நம்ம பத்திரத்தை வச்சு நம்ம பட்டா மாறுதல் பண்ணிக்க முடியும். ஸோ பட்டா மாறுதல் பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. இப்போ ஈஸியாக பட்டா மாறுதல் பண்ணிக்கலாம். அப்படியே ஆன்லைனில் பண்ணல அப்படின்னாலும் நேரில் போய் பட்டா மாறுதல் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அப்போ பட்டா மாறுதலும் நம்மளால் பண்ண முடியும். EC எடுத்து பார்க்கலாம். EC எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறதுனால encumbrance certificate உங்கள் பேர் தான் வந்து கடைசியாக வந்து இருக்கிறதுங்க இருக்கும். ஸோ அப்போது பேங்க்காரங்க வந்து உங்கள் இடத்த வந்து ஒரு எடுத்துக்கிறக்கோ இல்லை வந்து உங்கள் உங்களை வந்து அப்ரோச் பண்ணுறக்கோ எந்த ஒரு மூகாந்திரமும் இல்லை. ஸோ கண்டிப்பாக வந்து ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் வந்து வாங்கியிருக்காரு. அப்போது இதுக்கு முன்னாடி விற்ற சொத்தை அவர் ஃபோர்ஜரி பண்ணி பேங்க்கை ஃபோர்ஜரி பண்ணி தான் வந்து லோன் வாங்கியிருக்காரே தவிர அவராக வந்து நம்ம பேங்க்கோ இல்லை நம்மளோ வந்து எந்த வகையிலையும் வந்து இதில் தப்பு பண்ணல. அப்படி பார்க்குறப்ப வந்து ஃபோர்ஜரி பண்ணது அவர் தான். பேங்க் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ரைஸ் பண்ணுவாங்க. ரைஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணி எனக்கு வந்து இதை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது வரும். ஸோ அவங்களும் அந்த பேங்க்காரங்களும் அந்த ஃபோர்ஜரி பண்ணவரும் வந்து பேசிக்க வேண்டிய விஷயம். ஸோ இதில் வந்து நமக்கு எந்த ஒரு தலையீடும் கிடையாது. ஸோ ஒருவேளை நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம பத்திரத்தை வந்து காட்ட வேண்டியது இருக்குது. நம்ம ஒரே ஒன்று என்ன பட்டா மாறுதல் பண்ணாமல் இருக்கோம். ஸோ அந்த பட்டா மாறுதலையும் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்மளோட பேரில் வந்துடும். இதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து நம்மளை எதையும் வந்து செய்ய முடியாது. ஸோ வேணும்னா வந்து அவங்க மேலே வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களுக்குள்ள வந்து எந்த பிரச்சனைகளும் வந்து நடந்துட்டு இருக்குமா தவிர நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நம்ம வந்து ஒரு பணம் கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டோம். இப்போ வந்து அது நம்மளோட சொந்தம். ஸோ அதை வச்சு வேற ஒருத்தர் வந்து லோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா லோன் கொடுத்தவருக்கும் லோன் வாங்கினவருக்கும் உண்டான பிரச்சனை தான் அது. ஸோ அதை வந்து நம்ம எந்த வந்து தலையிட வேண்டியதில்லை. ஸோ நம்மளோட இடத்துக்குள்ளேயும் அவங்க வந்து வர மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.